செலுத்துகிறோம். நீர் எங்கள் மத்தியில் எழுந்தருளியிருக்கிற தேவன், நீர் எங்களுக்கு சகாயம் பண்ண தீவிரித்து வந்திருக்கிற தேவன். அப்பா, உம்முடைய வார்த்தைகளை எங்கள் மத்தியில கர்த்தாவே நீர் அனுப்புகிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கே நாங்கள் துதியையும் கனத்தையும் மகிமையும் நாங்கள் செலுத்துகிறோம். உம்முடைய வேத வசனத்தை ஒவ்வொருடைய இருதயத்திலும் அப்பா நீர் எழுதுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் மத்தியில் அவர் எழுந்தருளி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் நேற்று நான் என்ன செய்தி கொடுக்கலாம் என்று சொல்லி நான் யோசித்து ராத்திரி நான் தியானித்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப தலைவலி வந்தது. அதனால் நான் படுத்துட்டேன். திருப்பி காலையில் அதிகாலை நான் எழும்பி தேவ சமூகத்தில் நான் காத்திருந்து கர்த்தருடைய வசனங்களை மீண்டுமாக எடுக்க எனக்கு கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதம் நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம்.
தேவரீர் எழுந்தருளி
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர்,
சீயோனுக்கு இறங்குவீர். அதற்கு தயை செய்யும் காலமும்
அதற்கு தயை செய்யும் காலமும்
அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
அதற்கான குறித்த நேரமும் வந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கான ஒரு குறித்ததான ஒரு வேளை வந்திருக்கிறது. கரம் தட்டுவோமாக. ஹல்லேலூயா. கர்த்தர் எழுந்தருளும்படியாக, நமக்கு இறங்கும்படியாக, நமக்கு தயவு செய்யும்படியாக கர்த்தர் நம் மத்தியில அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது எனக்குள்ள மிகுந்த சந்தோஷம் வந்தது. காரணம், கர்த்தர் எழுந்தருளுகிற தேவன். ஹல்லேலூயா. அப்பியர்டு, கர்த்தர் நம் மத்தியில் அவர் தோன்றுகிற தேவன். ஹல்லேலூயா. ரைஸ் அப், எழுந்தருளுதல் என்பது வேக்கப். அவர் நமக்காக எழுந்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அன்றைக்கு யாத்திராகமம் பத்தொன்பது பதினெட்டுல நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் தம்முடைய கட்டளைகளை மோசேயின் மூலமாக கொடுக்கும்படியாக சீனாய் மலையிலே கர்த்தர் எழுந்தருளினார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நமக்கு அருமையான ஒரு சபையை கொடுப்பதற்காக அவர் எழுந்தருளி இருக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கு அடுத்தபடியாக அவர் உடன்படிக்கையை நினைவு கூறுகிற தேவன். ஹல்லேலூயா. நமக்கு உடன்படிக்கையை கொடுப்பதற்காக அவர் எழுந்தருளுகிற தேவன். யாத்திரையாகம் ஆதியாகமம் பதினேழு பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டை வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி அவர் எழுந்தருளினார் என்று சொல்லி பார்க்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் உடன்படிக்கை செய்து அவர் நிறைவேற்றுவதற்கு அவர் எழுந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் நம்முடைய சபையிலையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவர் எழுந்தருள வேண்டும். ஹalleluya. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய காரியங்கள் அநேக காரியங்களில நாம் எழும்ப முடியாததற்கு காரணம் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அவர் எழுந்தருளணும் முதல்ல. ஹalleluya. நம்ம வாழ்க்கையில கர்த்தர் எழுந்தருள் என்று எழுந்திருப்பார் என்று சொன்னால் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நமக்கு ஒத்தாசையை அனுப்புவார். ஹalleluya. முதல் நம்முடைய காரியம் கர்த்தர் ஒத்தாசையாக எழுந்தருள்கிற தேவன். ஹalleluya. வாசியுங்கள் சங்கீதம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு. ஆண்டவரே விழித்துக் கொள்ளும், ஏன் நித்திரை பண்ணுகிறீர்? எழுந்தருளும், எங்களை என்றென்றைக்கும் தள்ளிவிடாதிரும். ஏன் உமது முகத்தை மறைத்து உமது ம் ஆம் ஆ எங்கள் ஆத்துமா புழுதி மட்டும் தாழ்த்திருக்கிறது, எங்கள் வயிறு ஆம் எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும். கரத்தட்டோமா? நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்காக விழித்து கொண்டு எழுந்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு ஒத்தாசைகளை அனுப்புகிறார். ஹalleluya. கர்த்தர் ஒத்தாசைகளை அனுப்புகிற தேவன். ஹalleluya. ஆகையால் தான் சங்கீதக்காரன் சொன்னா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஹalleluya. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசைகள் கடந்து வரும். ஹalleluya, ஹalleluya. நமக்கு ஒத்தாசைகள் எங்க இருந்து கடந்து வந்துட்டு இருக்கு? வானத்தையும் பூமி. எல்லாரும் கரம் தட்டுவோமா? கர்த்தர் நமக்கு இந்த நாட்களில அவர் நம்முடைய குடும்பங்களிலும் சபைகளிலும் அவர் ஒத்தாசையை அவர் அனுப்பி கொண்டிருக்கிறார். ஹalleluya. எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கிறீர்களோ தெரியல. ஆண்டவராகிய தேவன் நம் மத்தியில அவர் இடைப்பட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது, அவர் எழுந்திருக்கும் போது ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும்போது அது அற்புதமாக இருக்கிறது. ஹalleluya. நான் ஒவ்வொரு நாளும் அதை வாழ்க்கையில ருசிச்சு அதை ரசிச்சு நான் சொல்றேன். ஹalleluya. அவர் நமக்காக எழுந்தருளுகிற தேவன். ஹalleluya. நம்ம நினைக்கலாம், ஐயோ மனுஷன் எனக்கு என்ன செய்வான், ஒண்ணுமே நம்மளால அவனால செய்ய முடியாது. ஹalleluya. கர்த்தர் நமக்காக ஒத்தாசையாக எழும்புவார் என்று சொன்னால் நமக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளும் என்ன போராட்டம் வந்தாலும் சரிதான், நமக்காக அவர் எழுந்தருளுவார். ஹalleluya. நீங்க அதை மார்க் நாலு முப்பத்தைந்துல இருந்து நாற்பது வரைக்கும் எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சுதான். இயேசு தம் சீஷர்களோடு என்ன செய்தாரு? அவர் என்ன செய்தார்? பயணித்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்கலாம். அப்ப அவர் எங்க இருந்தாரு? கப்பலின் அடித்தட்டுல பின்னணியில் அவர் என்ன செஞ்சிருந்தாரு? படுத்திருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனா அங்க என்ன வந்தது? அலைகள் வந்தது, கொந்தளிப்பு வந்தது, கடும் காற்று வந்தது. ஆனா சீஷர்கள்லாம் என்ன செஞ்சாங்க?
பயந்தாங்க. ஹல்லேலூயா. என்ன கேட்டாங்க? ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா? நம்மளும் நிறைய நேரங்களில் அப்படிதான் கேட்போம். நமக்கு வருகிற சோதனை பிரச்சனை எல்லாம், ஆண்டவரே இந்த சோ நான் நிறைய தடவை நானும் கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த பாதையை நான் எப்படி கடந்து செல்ல? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்வாரு, நான் இருக்கிறேன், ஏன் பயப்படுறீங்க? ஹல்லேலூயா. சீஷர்களை பார்த்து அதை தான் கேட்டார், ஏன் நீங்கள் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. ஏன்னா ஒரு கப்பலின் பின்னணி தான் முதல்ல தாக்கப்படும். ஒரு படகு வாழ் ஒரு அதாவது ஒரு படகு கப்பல் வந்து சமுத்திரத்துல பயணம் செய்யும் பொழுது தண்ணி முதல்ல எங்க போகும்னா பின்னணியத்துக்கு தான் போகும். அப்ப முதல்ல அங்க யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப முதல்ல யார் போகணும்? இயேசு தான் போகணும். ஹல்லேலூயா. ஆனா நம் தேவன் அப்படி அவர் விடுவதில்லை. ஹல்லேலூயா. நம் உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நம்முடைய தேவன் பெரிய தேவன். ஹல்லேலூயா. அவர் நமக்கு ஒத்தாசைகளை அனுப்புகிற தேவன். போராட்டம் வந்தாலும் சரிதான், நிந்தனை வந்தாலும் சரிதான், எல்லா விதத்திலும் கர்த்தர் நமக்கு ஒத்தாசைகளை அனுப்புவார். ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சிஸ்டர் அருமையான சகோதரி சொன்னாங்க, தன்னுடைய வேலையின் காரியத்தில் தனக்கு வருகிற மெமோவை குறித்து அவர்கள் சொன்னார்கள். ஆனா பாருங்க, கர்த்தர் ஒத்தாசையை அனுப்புகிற தேவன். ஹல்லேலூயா. நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையில அதுதாங்க, அவர் நமக்கு ஒத்தாசைகளை அனுப்புவார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எழுந்தருள்கிற போது அவர் நமக்கு அநேக காரியங்களில் எல்லாம் தடைகள், பயங்கள் என்னெல்லாம் வரும்? பயம் வரும், கலக்கம் வரும், போராட்டம் வரும், நிந்தனை வரும், அவமானம் வரும். ஆனா எல்லாவற்றிலும் மத்தியிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஒத்தாசையாக அவர் எழுந்தருளுவார். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக கர்த்தர் எதற்காக எழுந்தருள்வார் என்று சொல்லி பார்க்கலாம். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை,
சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
சிறிய சிறுமையானவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
எழுந்தருளும் கர்த்தாவே,
எழுந்தருளும் கர்த்தாவே,
மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும்.
மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். ஹல்லேலூயா. கரம் தட்டுவோமா? மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நமக்கு அநேக தடைகள் வரலாம். ஆனா அந்த தடைகளின் மத்தியில ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சிறுமைப்பட்டவங்க, எளிமையானவங்க, ஆனா நான் உங்களுக்கு என்ன செய்வேன்? மனுஷன் பலன் கொள்ளாதபடிக்கு நான் எழுந்தருளுகிற தேவன். ஹல்லேலூயா. நமக்காக நம்ம சிறுமைப்பட்டவர்கள். ஆண்டு நான் நிறைய தடவை அதிகமாய் நான் யோசிப்பது உண்டு. நாம் சிறுமைப்பட்டவர்கள், இந்த உலகத்தில் நாம் கேட்பாரற்றவர்கள், தனித்து விடப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் காணப்படுகிற நாளிலும் ஆண்டவர் நம்மை சிறுமைப்பட்ட நம்மை ஒருபோதும் அவர் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. மனுஷன் நமக்கு ஒரு பக்கமாய் எழும்பலாம், ஆனா அவனை பலன் கொள்ளாதபடிக்கு அந்த சத்ருவின் கையில நம்மளை அவர் விடுவதில்லை. ஹல்லேலூயா. அதுதான் நமது தேவன். ஹல்லேலூயா.
ஐயா தான் சங்கீதக்காரன் சொல்லுவான், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னால் நமக்கு ரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. யார் எந்த விதத்திலும் வரலாம், ஆனா கூட யார் இருக்கா? தேவன் நமக்காக எழுந்தருளியிருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக எழுந்தருளியிருக்கிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. ஆகையால் தான் சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்று முதல் மூன்று வசனங்களை யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
தேவன் எழுந்தருளுவார்,
தேவன் எழுந்தருளுவார்,
அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு,
அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு
அவரை பகைக்கிறவர்கள்
அவரை பகைக்கிறவர்கள்
அவருக்கு முன்பாக ஓடிப்போவார்கள்.
அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். கரம் தட்டுவோமா? ஹல்லேலூயா. தேவன் எழும்பும் பொழுது அவருடைய சத்துருக்கள் என்ன செய்வாங்களா? சிதறுண்டு ஓடி போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்ருவை நமக்கு என்ன செய்வாரு? நமக்கு ஒரு சத்துரு இருக்கிறான், ஒண்ணு வீட்டாரே சத்துருன்னு இருக்கு, இன்னொன்னு என்னது பிசாசானவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா சத்துருக்களும் நம்மளை சுற்றி என்ன செய்யா எதிர்ந்தா அவர் சிதறுண்டு ஓட செய்வார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நமக்கு ரோதமா வந்தாலும் சரிதான். ஹல்லேலூயா. கர்த்தர் எழுந்தருளும் போது சத்துருக்களை சிதறடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரோதமாக எத்தனை யுத்தங்கள் வந்தாலும் கர்த்தர் அந்த எல்லா சத்துருக்களையும் அவர் சிதறடிக்க இன்றைக்கும் அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு இன்றைக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை நாடுகள் அதற்கு எதிராக வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் புறக்கணிப்பதே இல்லை. ஹல்லேலூயா. அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக அவர் நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய சத்துருக்களை அவர் சிதறடிக்க செய்வார். மனுஷன் பலன் கொள்ளாதபடிக்கு நமக்காக எழுந்தருளுகிற தேவன். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக ஆண்டவர் ஒரு கம் அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்தபடியினால் நம்ம நடுவில் ஆண்டவர் எழுந்தருளுவார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம் யாத்திரையாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து.
ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால்
ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால்
எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும்.
எங்கள் ஆண்டவர் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும்.
இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள்.
இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்,
நீரோ எங்கள் அக்கிரமத்தையும்
நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து
எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான்.
எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசே பாருங்க, அவன் அழகான ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். என்ன பண்ணுகிறார்னா, இந்த ஜனங்கள் எல்லாம் வணங்கா கழுத்து, நம்ம சொல்லுவோம்ல இந்த கிராமமே இப்படிதான். ஹல்லேலூயா. ஆனா அவங்க மத்தியில தான் கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா.
நமக்காக யுத்தம் செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக நம்முடைய அவருடைய கண்கள்ல நமக்கு ஒவ்வொரு நாளும் தயவு கிடைக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம தேவ சமூகத்திற்குள்ள போகும் பொழுது கர்த்தர் அவருடைய கண்களின் தயவை நமக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அவர் அழகாய் ஜெபம் பண்ணுகிறார் பாருங்க. எங்க அக்கிரமம் இந்த ஜனங்களுடைய பாவத்தையும் மன்னித்தருளும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கண்கள்ல நமக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் நமக்காகவும் ஜெபிக்கணும், மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். அப்ப கர்த்தருடைய கண்கள்ல நமக்கு தயவு கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய க நம்ம அதான் சொன்னாரு, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பெரியதா இருக்கும், அதிசயமானதா இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் நடுவில் அவர் எழுந்தருளுகிறானால் அவருடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்கும் என்று சொன்னால் அவர் என்ன செய்வாரா? நம் நடுவில் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. நம்முடைய திருச்சபையின் மத்தியில் அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் போகிற இடங்களில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கண்களின் தயவு. ஹல்லேலூயா. சொல்வாங்கல்ல, எனக்கு இந்த பெரிய தொழில் அதிபருடைய கண்கள் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? தயவு கிடைச்சிருக்கு. என் அதிகாரியுடைய கண்களில் தயவு கிடைச்சிருக்கு சொல்லுவோம்ல, அப்படிதானே? நாளை எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து எங்கள் ரொம்ப சிக்னஸாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு எங்கள் ஆஃபீஸில் எங்கள் அதிகாரியுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்தது. நாலு மணிக்கெல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் தான் வாரத்துக்கு ஒரு தடவை தான் பெர்மிஷன் போட முடியும், அப்படிதானே சிஸ்டர்? இன்னொன்று என்ன, இன்னும் ரெண்டாவது ஒரு ஒரு பெர்மிஷன் ரொம்பனா கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு தினந்தோறும் கர்த்தர் பெர்மிஷனை கொடுத்தார். ஹல்லேலூயா. கண்களின் தயவு. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நான் நாலு மணிக்கு வந்துடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய அதிசயமான தேவன். ஹல்லேலூயா. நம்ம கூட செய்கிற அவர் காரியம் அது அதிசயமா இருக்கும். காரணம் அவருடைய கண்களில் தயவு நமக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் மனித கண்களின் தயவும் தேவனுடைய கண்களின் தயவையும் நமக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. உணரும் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தங்களை சும்மா நம்ம எவ்வளோ வசனம் கேட்குறோம், அதை நமக்கு உரித்தாக்கி கொண்டு அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. You have received the word of God. ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க பெற்றுக்கொண்ட உடனே, கர்த்தாவே நீர் எனக்கு அதை கொடுத்திருக்கிறீர், எனக்கு அது சொந்தம். ஹல்லேலூயா. நானும் ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் எனக்கு கொடுக்க வாக்கு தத்துவத்தை சொல்லி நான் சொல்லுவேன், ஆண்டவரே நீர் எனக்கு இந்த வாக்கு தத்துவத்தை கொடுத்திருக்கிறீர், நீர் என் சொந்தம். ஹல்லேலூயா. நான் உமக்கு சொந்தம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் சொல்லணும். அப்ப ஆண்டவருடைய கண்கள்ல கர்த்தர் நமக்கு தயவை கர்த்தர் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக சங்கீதம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
கர்த்தாவே எழுந்தருளும்.
கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும்.
தேவனே, கையை உயர்த்தும். ஏழைகளை மறவாதேயும்.
கரத்தட்டுமா? ஹல்லேலூயா. அருமையான தம்பி இந்த வசனத்தை சொல்லும் போது நான் யோசித்தேன். ஹல்லேலூயா. ஏழை கர்த்தர் யாது எதற்காக எழுந்தருகிறாரா? ஏழைகளை மறவாதபடி. ஹல்லேலூயா. நம்மளை மறவாதபடிக்கு நமக்காக எழுந்தருளுகிற தேவன். ஹல்லேலூயா. உலகத்தின் பார்வைக்கு நம்ம அற்பமாய் காணப்படலாம், ஆனா நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. நம்மளை ராஜாத்திகளும் ராஜாக்களுமாக ஆசரிய ஆசாரிய கூட்டமாக கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் நிச்சயமாக நமக்காக எழுந்தருளுவார். ஹல்லேலூயா. ஏழைகளை, ஏன்னா இந்த சங்கீதம் நீங்க அந்த பத்தாம் அதிகாரம் வீட்டில் போய் அதை வாசித்து பாருங்க. எட்டுல இருந்து பதினோரு வசனங்களை வாசித்து பார்க்கும்போது இந்த சங்கீதக்காரன் அழகா சொல்லுவான் பாருங்க, துன்மார்க்கம் நிறைந்த இந்த உலகம் ஆண்டவரே, அந்த உலகத்துக்குள்ள தான் நான் வாழ்றேன். ஹல்லேலூயா. துன்மார்க்கர்கள் எப்பொழுதும் என்னை நெருக்கிக் கொண்டே இருக்கிறார்கள், நான் எங்க சென்றாலும் சத்துரு என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏழைகளை என்ன செய்யறானா, ஒவ்வொரு நாளும் சத்துரு தன்னுடைய வலைக்குள்ள இழுத்து பிடித்து கொள்கிறான். ஹல்லேலூயா. தேவன் அதை மறந்தாரு, அதை பார்க்க மாட்டாரு, மறைத்து வைக்க ஒரு காலமும் அவர் காரணம் என்று சொல்லி அவன் தன்னுடைய இருதயத்தில் அவன் ஒவ்வொரு நாளும் சொன்னானா. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் எழுந்தருளி என்னுடைய கையை உயர்த்தும் போது அவனை நான் தூக்கி விடுகிறேன். ஹல்லேலூயா. நம்மளை அவர் தூக்கி விடுகிற தேவன். ஹல்லேலூயா. ஏழைகளை அவர் மறவாத தேவன். ஹல்லேலூயா. அவர் ஒரு நாளும் நம்மளை மறப்பதே இல்லைங்க. நம்ம தான் பரலோக ராஜ்யத்துல காணப்பட போறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழைகளை கர்த்தர் நினைவு கூறுகிற லாசரு ஏழை, அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. பாருங்க, மேசையில விழுந்து விழுகிற அந்த துணிக்கை கூட அவனுக்கு சாப்பிட அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட லாசரு யாருடைய மடியில இருந்தா? ஆபிரகாமினுடைய. கர்த்தர் நினைவு கூர்ந்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை நினைவு கூறுகிற தேவன், ஏழைகளை அவர் மறவாத தேவன். ஹல்லேலூயா. ஆகையால் தான் சங்கீதம் பதினெட்டு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கு, உயரத்தில் இருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேரை தூக்கி விட்டிருக்கிறார்? ஹல்லேலூயா. என்னை தூக்கி விட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. மரணத்தின் கட்டுகளில் இருந்து தூக்கி விட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாவ கட்டுகளில் இருந்து நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்மளை தூக்கி விடுகிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்மளை தூக்கி விடலைன்னா நம்ம எப்பவுமே மரித்து போயிருப்போம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்மளை அவர் தூக்கி விடுகிற தேவன். ஹல்லேலூயா.
அவர் நம்மளை உயரத்தில் இருந்து அவர் கை நீட்டி ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற நம்மை அவர் கை தூக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இந்த வசனங்களை நான் வாசிக்கும் போது நான் அழுது, ஆண்டவர் நம்மளை இந்த உலகத்தின் பாவத்தில் அடியில கிடந்த நம்மளை தூக்கி எடுத்து இன்னைக்கு தூக்கி விட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அது அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. அவர் நம்மளை மறவாதபடிக்கு நம்மளை நினைத்தருளுகிற தேவன். ஹல்லேலூயா. அதனால் தான் சங்கீதம் பனிரெண்டு ஐந்துல சொல்லப்பட்டிரு. வாசிங்க சங்கீதம் பனிரெண்டு ஐந்து.
பாழாக்கப்பட்டது நிமித்தமும்
ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும்
எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும்
எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து
நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு
அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு
அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன்.
அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. யார் சொல்லுகிறார்? கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏழைகள் பல எத்தனை தடவை பெருமூச்சு விட்டுருப்போம். திருச்சபைக்காக எத்தனை பேர் பெருமூச்சு விட்டுருப்பாங்க, எத்தனை வருஷங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பங்கள் எத்தனையோ பாழாக்கப்பட்ட நிலைமை. ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை தூக்கி எடுத்து நான் அவர் நமக்காக எழுந்திருக்கிறார். நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை சுகமாய் தங்க நான் வந்து என்ன காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன். நம்மளை காக்கும் தெய்வம். ஹல்லேலூயா. சுகமாய் இருக்க பண்ணிய தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை காத்து நமக்காக எழும்பும் போது அவர் சுகமாய் இருக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழைகளை மறவாத தேவன் நமக்காக எழுந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, கர்த்தர் என்னது தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூணு தான் நம்முடைய வசனம். கர்த்தர் சீயோனுக்கு, அதை வாசிங்க திருப்பி. நூற்றி இரண்டு பதிமூன்று.
தேவரீர் எழுந்தருளி
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கான குறித்த நேரமும் வந்தது.
சீயோனுக்கு இறங்குவீர். அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
ஹல்லேலூயா. யாருக்கு இறங்குவாரா? சீயோனுக்கு இறங்குவார். ஹல்லேலூயா. சீயோன் என்பதற்கு பொருள் ஒன்று இன்னொன்னு சூரியகாந்தி. என்ன பொருள்னா சூரியகாந்தி. நீங்க சூரியகாந்தியை பார்த்துருக்கலாம். அது எதை பார்த்து இருக்கும்? சூரியனை பார்த்துருக்கோம். கிழக்க பா நம்ம காலையில பார்த்தா கிழக்கில் பார்க்கலாம், மேற்கு மாலையில பார்த்தா அதை மேற்கு திசையை நோக்கி இருக்கும். ஹல்லேலூயா. அதே போலதான் நம்ம சீயோன் யாரை பார்த்துக்கிட்டே இருக்கணும்? இயேசுவை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. இரவும் பகலும் ஹல்லேலூயா அவரை நோக்கி பார்த்து கொண்டு.